காமம், கோபம் போன்ற ஒவ்வொரு மனோவிவகாரத்திலும் தேகத்தில் ஒருவித நீர் ஊறுகிறதென்று ரசாயன சோதனைகளில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இவை விஷங்களாகும். பேராசிரியர் கேட்ஸ் என்பவர் ஒரு மணி நேரம் தீரா பகை பாராட்டியவனின் தேகத்திலிருந்து உண்டாகும் விஷநீர் 80 பேர்களை கொல்லக்கூடியது என்று நிரூபித்து காட்டியிருக்கிறார். இது யோக சாஸ்திரப்படி உண்மையே. கோபதாப மனோவிகாரங்களால் எப்படி விஷநீர் உண்டாகிறதோ அப்படியே அதற்கு மாறாக அன்பு, ஆதரவு, கருணை முதலிய உத்தம குணங்களால் தேகத்திற்கு சுகம் தரும் மதுரோதகம் என்ற இனிமையான நீர் சுரக்கிறது. இதுவே அமிர்தம். ஆலத்தை அமுதமாக்கி அமுதை நஞ்சாக்கும் குணம் இறைவனின் மகிமைகளில் ஒன்று. எப்போதும் உள்ள அக்னி முன்னையிட்டதை முப்புறத்திலே, பின்னையிட்டதை தென்னிலங்கையிலே, அன்னையிட்டதை அடிவயிற்றிலே என்று பட்டினத்தார் கூட பாடியிருக்கிறார்.